பூ பூவாய்த்தோவும் தேகம் என்னவாகும் இன்பமாக நோகும் மழை துளி தெரித்தது எனக்குள்ளே குளித்தது நினைத்தது பளித்தது குடை கம்பி துளித்தது வானம் முத்துக்கள் சிந்தி வாழ்க வென்றது காதல் வென்றது மேகம் வந்தது பூக்கள் சிந்தது ஆளுமில்லை சேர்த்தெடுக்க நூலும் இல்லை கோர்த்தெடுக்கவா மேகம் பூ பூவாய்த்தோவும் தேகம் என்னவாக இன்பமாக நீரின் தரணங்களோ என்னம் பொங்குதே என்ன காரணங்களோ அவன் விழி அசைத்ததில் இவள் மனம் அசைந்ததோ தளிர்கரம் மலர் கொடி சிலித்ததோ தூகையாடுதோ பூமியெங்கும் கவியரங்கும் சார காடும் ஜனதரங்கம் மேகம் பூ தேகம் என்னவாகும் இன்பமாக நோகும் மழை துளி தெரித்தது எனக்குள்ளே குளித்தது நினைத்தது படித்தது குடை கம்பி துடித்தது வானம் முத்துக்கள் சிந்தி வாழ்க வென்றது காதல் வென்றது மேகம் வந்தது பூக்கள் சிந்தது ஆளுமில்லை சேர்த்தெடுக்க நூலும் இல்லை கோர்த்தெடுக்கவான் மேகம் பூ பூவாய்த்தூகும் தேகம் என்னவாகும் In the mahanao.